ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது குரங்கும் தலைமை மந்திரியும் அப்படின்னு ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு நல்ல அறிஞர், தேர்ந்தெடுத்த ஒரு அறிஞர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அப்படி காட்டு வழியாக அப்படி நடந்து போகும்போது ஒரு குரங்கு ஒன்று அந்த அவர் நடந்து போகிற வழியில் அப்படி படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கு. இவர் அப்படி பார்த்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அதை அந்த குரங்கோட தூங்கிட்டு இருக்கிறத பார்க்காம அதனோட வாலை என்ன பண்ணிடுறாரு, இப்படின்னு மிதிச்சிடுறாரு. மிதித்த உடனே அந்த குரங்கு வந்து வலியால் இப்படின்னு பார்த்தோன்னே அந்த குரங்கு ஒரு பெரிய அரக்கனாக மாறிடுது. அப்போ அந்த அரக்கன் வந்து, நீ என்னையே மிதிச்சிட்டியா, நீ குரங்கா மாறு கடவுது அப்படின்னு சொல்லி சாபம் தந்துடுது. அப்போ அந்த அறிஞர் கேட்குறாரு, எனக்கு வேறு வழியே இல்லையா, விமோச்சனமே இல்லையா, நான் உன்னை தெரியாமல் தானே மிதித்தேன், ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய சாபத்தை நீ கொடுத்த அப்படின்னு சொல்லி அந்த அரக்கன் கிட்ட கேட்டோன்னே அந்த அரக்கனும் அப்படி அந்த சட்டுன்னு நம்ம இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டோமே அப்படின்னு அவனும் ரியலைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறான்னா, ஓகே ஓகே, உனக்கு வந்து வாய் பேச முடியாது, பட் உனக்கு வந்து எல்லா அறிவு திறனும் இருக்கும், குரங்காக இருந்தாலும் உன்னால் எழுத முடியும், நீ என்னைக்கு மக்கள் பணி செய்கிறியோ அன்னைக்கு நீ திரும்ப மானுட வடிவத்துக்கு, அதாவது மனுஷ ரூபத்துக்கு நீ வந்துடுவ அப்படின்னு சொல்லி சாப விமோச்சனமும் கொடுத்துட்டு அந்த அரக்கன் வந்து மறைஞ்சு போயிடுறார். இவர் சரி நம்ம குரங்கா மாறி நீ ஊரில் போய் நான் தான் அப்படின்னு சொல்லி எழுதி காமிச்சாலும் யாரும் நம்மளை நம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லி மனசு வெறுத்து போய் அந்த காட்டிலேயே அப்படியே இருந்துடுறார். கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகுதுன்னா, ரெண்டு வழிப்போக்கர்கள் அந்த இவர் உட்கார்ந்துருக்கிற மரத்துக்கு கீழே வந்து உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு அப்படியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு நம்ம ஊரில் ஒரு போட்டி நடக்குது, யார் அறிவார்த்தமாக பதில் சொல்கிறாங்களோ அவங்கள வந்து மன்னர் வந்து தலைமை அமைச்சராக நியமிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போது இந்த குரங்குக்கு வந்து என்னதான் இருந்தாலும் அதுவும் ஒரு மனுஷன் தானே, அப்போ அது வந்து நம்ம எப்படியாவது மனுஷங்களாக மாறுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்மளும் அந்த போட்டியில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர் அப்படி போகிற அந்த பட்டணத்துக்கு போகிற அந்த வழியிலேயே இந்த குரங்கும் பிரயாணம் பண்ணி போய் நகரத்தை அடைஞ்சிடுறாங்க. அடைஞ்சோடனே எல்லாத்துக்கும் அந்த இது வச்சுருக்காங்க, அப்ளிகேஷன் மாதிரி. அந்த ஓலையில் வந்து எழுதி நம்ம பேரை வந்து அதுக்குள்ளே போடணும். அப்போ இந்த குரங்கு நேராக போகுது, அந்த ஓலையை எடுக்குது, அழகாக இதனோட பேரை எழுதி குரங்கு அப்படின்னு சொல்லி எழுதி அது ஓலையை வந்து பார்ட்டிசிபெண்ட் லிஸ்ட்டில் உள்ளே போட்டுருது. அப்போது இந்த குரங்குக்கு வந்து பேசக்கூடிய தன்மை இல்லைனாலும் எழுதக்கூடிய அறிவு இருக்குது, அதனால இந்த குரங்கையும் நம்ம சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா அந்த காலத்துலலாம் அது வந்து ரொம்ப இதாக ஜனரஞ்சகமாக நடந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த மன்னர் சொல்லிடுறாரு, இல்லை இல்லை, அந்த குரங்கு அதனோட பேரையும் எழுதி போட்டுருச்சு, அதனால நம்ம அந்த போட்டியில் கலந்துக்க வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ போட்டியோட முதல் சுற்று நடக்குது. அந்த முதல் சுற்றில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, மிக லேசானது எது, மிக கனமானது எது, அதாவது கல்லா இல்லை ஒரு இறகா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாரும் வந்து கல் தான் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் இறகு தாங்கிறாங்க, ஒரு சிலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பதில் எழுதி போடுறாங்க. இப்போ இந்த குரங்கு மட்டும் என்ன செய்கிறது அப்படின்னா, மனம் வந்து மனம்தான் அதனோட முடிவு எடுக்கக்கூடியது மனம்தான். ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அது ஒரு தூரிகை, அதாவது ஒரு இறகை போல் அது வந்து லேசாகிடுது. அதுவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது அது வந்து ஒரு பெரிய பாறாங்கல்லாக மாறி நம்மளோட கனமாக இருக்குது. ஸோ மனம்தான் அதை முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அது எழுதினோடனே மன்னருக்கு பயங்கர மகிழ்ச்சி. ச்சே, ஒரு குரங்குக்குள்ளே இவ்வளோ டேலண்டா அப்படின்னு சொல்லி. அப்போ இதே மாதிரி அதில் நிறைய பேர் வெளியில் போயிடுறாங்க, கொஞ்சம் பேர் மட்டும் இருக்காங்க. அப்போ திரும்ப அடுத்த போட்டி நடக்குது. ஒரு மாமர தோப்புக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் கொஞ்சம் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா மாஞ்செடி வந்து வறண்டு கிடக்குது, வளரவே இல்லை. இன்னொரு சைடெல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. அப்போது இதை வந்து சீரமைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இது வளர்கிறதுக்கான சாத்தியமே இல்லை, நம்ம இந்த மாஞ்செடிகளை எல்லாம் அழிச்சிட்டு இந்த இடத்துல நம்ம வேறு செடிகளை நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த குரங்கு மட்டும் என்ன செய்யுது, ஓடி போய் நல்லா வளர்கிற செடி கீழே இருக்கிற மண்ணையும் எடுத்து பார்க்குது, மோசமாக வளர்கிற செடி கீழே இருக்கிற மண்ணையும் எடுத்து பார்த்துட்டு இது அந்த ஓலையில் என்னமோ கட கட கடன்னு எழுதுது. உடனே மன்னருக்கு பெரிய ஆவல், இது என்ன எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே இந்த குரங்கு வந்து எழுதியிருந்தது இதுதான். ரெண்டு மண்ணையுமே நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ரெண்டுமே ஒரே மண் தான். அந்த மண்ணில் வந்து மிகப்பெரிய மாற்றம் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த வளராத இடத்துல இருக்கிற மாஞ்செடிகளுக்கு வந்து தேவையான வெயில் கிடைக்கல, இது வந்து நிழலில் இருக்கிறதுனால அது வளரலை. ஸோ இதை நம்ம பிடுங்கி கொண்டு போய் நல்ல காற்றோட்டமுள்ள அல்லது வெயில் படும்படியான இடத்துல நம்ம நட்டோம்னா நம்ம நல்ல மாஞ்செடிகளை நல்ல மாமரங்களை நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதிடுது. இப்போ இந்த மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுலேயும் கொஞ்சம் பேர் போயிடுறாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து கேட்குறாரு. கஜானாலேருந்து ஒரு ரூபாய் தங்க நாணயத்தை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு வறியவரையும் பக்கத்தில் நிற்க வச்சுட்டு எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறாங்க, நீங்கள் யாருக்கு இப்போ இந்த தங்க நாணயத்தை தருவீங்க, ராஜாவாகிய எனக்கா இல்லை அந்த வறியவராகிய அந்த ஏழைக்கா அப்படின்னோடனே எல்லாரும் உடனே இல்லை இல்லை, ஏழைக்கு தான் நம்ம கொடுத்தாகணும், பாவம் இல்லை, அவர் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது இந்த குரங்கு ஓலையில் எடுத்து கடகடன்னு என்னமோ எழுதுது. அப்போ என்ன எழுதுது அப்படின்னு பார்த்தா அந்த குரங்கு எழுதுனது இதுதான். எப்பவுமே ஒரு மன்னர் வந்து ஒரு நாட்டில் ஏழையாக ஒருத்தன் இருக்கிறதுக்கு விடக்கூடாது. அதாவது அவன் பசியோடோ வீடு இல்லாமல் உறக்கம் இல்லாமல் இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு மன்னன் வந்து அந்த நாட்டை அப்படி ஆட்சி பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து கஜானாவில் இருக்கிற காசை எடுத்து நம்ம அந்த ஏழையோட பசியை தீர்க்கறதுக்கு பதிலாக கஜானாவுக்கு ஒரு வருமானத்தை நம்ம ஏற்படுத்தி, அதாவது பணக்காரங்களாக இருக்கிறவங்க கிட்ட இருந்து இருக்கிற வரியை இன்னும் அதிகம் பண்ணி, ஏழைகளாக இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற வரியை இன்னும் கம்மி பண்ணி அவங்க இன்னும் ஏழையாக போகிறதுக்கு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுதான் நல்ல ஒரு நாட்டினுடைய முக்கியத்தன்மையே தவிர இருக்கிற பணத்தை எடுத்து கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு ஏழைக்கு மட்டும் கொடுத்துட்டா கண்ணுக்கு தெரியாத ஏழைகள் நம்ம கண்ணுக்கே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க ஏழைகளாகவே இருப்பார்கள். ஸோ இதுதான் ஒரு ராஜா வந்து செய்ய வேண்டியது. அதனால நான் இதை வந்து கஜானாவுக்கு கொடுக்குறேன். இதை வந்து இன்னும் வருமானத்தை அதிகம் பண்ணி ராஜா என்ன பண்ணணும், இன்னும் ஏழைகளே இல்லாமல் நாட்டை ஆக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம். சே, இப்படி ஒரு அறிவாக இருக்குது, இது குரங்காக இருந்தாலும் இதுதான் நம்மளுக்கு தலைமை மந்திரியாக வரணும் அப்படின்னு சொல்லி, சரி என்ன பண்ணலாம், இந்த குரங்கை வந்து நம்ம மந்திரியாக ஆக்கிட்டோம் அப்படிங்கிறத நம்ம அறிவிச்சிடலாம், அறிவித்து இதை கொண்டாடலாம். அப்போ குரங்குக்கு ரொம்ப பிடிச்சது என்ன, பொரி, அதை தானே நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொரியை கொண்டு வந்து மூட்டை மூட்டையாக பொரியை கொண்டு வந்து வச்சுட்டு ராஜா வந்து சரி ஓகே நம்ம அறிவிச்சிட்டார், இனிமேல் தலைமை மந்திரியாக நம்ம இவரை வந்து அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் இந்த குரங்கு கிட்ட சொல்கிறாரு, நீ எல்லாத்துக்கும் எடுத்து இதை கொடுக்கலாம் அப்படின்னு. குரங்கு என்ன பண்ணுது, உடனே எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கல. முதல்ல எல்லாரும் பக்கத்தில் நிற்கிற அந்த மக்கள்கிட்ட ஆளுக்கு ஒரு ஒரு கை கொடுக்குது. கொடுத்து அவங்க வேகமாக சாப்பிட்றாங்க. அவங்க கொஞ்சம் பேர் வந்து வேகமாக சாப்பிட்றாங்க, ஏன்னா அவங்க பசியாக இருந்தாங்க அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்த போது. கொஞ்சம் பேர் வந்து மெதுவாக அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாமா. அப்போ இந்த குரங்கு பார்த்துட்டு இந்த வேகமாக சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் திரும்ப ஒரு டைம் கொண்டு போய் கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேணுமா அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு கொண்டு போய் கொடுக்குது. அப்போ ராஜா சொல்கிறாரு, கரெக்டு தான், எப்பவுமே பசியாக இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்கப்புறம் உணவை வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுக்கக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு உணவை வந்து வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த குரங்குக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. ஸோ நான் வந்து அது குரங்காக இருந்தாலுமே நான் வந்து இந்த குரங்கை தான் நான் வந்து தலைமை மந்திரியாக நான் நியமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடுறாரு. அதே டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குரங்கு வந்து மக்கள் பணி செய்யறதுக்கு, அதாவது அந்த பசியை ஆத்துச்சு இல்லையா, அதுக்காக போய் இந்த ராஜா வந்து தலைமை மந்திரியாகவும் அந்த குரங்கு ஆக்குனதுனால அதுவும் சாப விமோசனம் பெற்று மனுஷனாக மாறிடுது. இதுதான் கதை குட்டீஸ். இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து எப்பவுமே ஒரு பக்கமே நம்ம சிந்திக்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் பார்க்கணும். அதாவது எப்பவுமே இப்போ இது கொடுக்கலாமா அப்படின்னா ஓகே கொடுத்துடலாம் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்காம அதனால என்ன ஆகும், இதனால என்ன ஆகும், ஸோ அந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே சிந்திச்சு நம்ம முடிவெடுக்கக்கூடிய ஒரு அறிவை வந்து நம்ம வளர்த்துக்கணும் குட்டீஸ். அதுக்காக தான் இந்த கதை. ஓகேவா குட்டீஸ்? Thank you.